அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசுப்பாக்கே மகிமை உண்டாவதாக. கேள்வி எண் 1, அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் எழுதியவர் யார்? ஏ பேதுரு, பி லூக்கா, சி மோசே, டி பவுல். விடை பி லூக்கா. கேள்வி எண் 2, நியாயாதிபதிகள் எழுதியவர் யார்? Options A Samuel, B Samson, C தாவீது, டி மோசே. விடை ஏ சாமுவேல். கேள்வி எண் 3, ஆகமங்கள் ஐந்தும் எழுதியவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ யாக்கோபு, பி நோவா, சி ஆபிரகாம், டி மோசே. விடை டி மோசே. கேள்வி எண் 4, ரோமர் எழுதியவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ பவுல், பி பேதுரு, சி யோவான், டி லூக்கா. விடை ஏ பவுல். கேள்வி எண் 5, வெளிப்படுத்தின விசேஷம் எழுதியவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஏ பேதுரு, பி யாக்கோபு, சி பவுல், டி யோவான். விடை டி யோவான்.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.